வணக்கம். அனைத்து கட்சி கூட்டம் முதல்வர் அப்பா முடிச்சாரு. இந்த கட்சி கூட்டம் எதுக்குன்னு நினைச்சேன்னா, தமிழ்நாட்டு பிள்ளைகள்லாம் இவரை அன்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அதனால இவரு பாசத்தோட அவருடைய சொத்து எல்லாமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு எழுதி வைக்க போறேன் அப்படின்னு ஏதோ அறிவிச்சிருவாரோ அப்படின்னு நினைச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சுது, அறிவிப்பே வராத, மத்திய அரசுகிட்டேருந்து எந்த அறிவிப்பும் வராத நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு கூட்டமா அவர் தான் கூப்பிட்றாருன்னா, இந்த அனைத்து தலைவர்களும் வரீங்களே, நீங்களே அவரை கேட்க மாட்டீங்களா? அதை தாண்டி இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது, அதுக்கு இன்னும் அறிவிப்பே வரலை. மத்திய அரசு அறிவிப்பு கொடுத்த உடனேயே நம்ம அனைத்து கட்சி கூட்டத்தை போடலாம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளை முத பார்க்கலாம். சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்குலைஞ்சு கிடக்கு, மாணவர்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. பதினோராயிரத்தி எழுபது மாணவர்கள் தமிழ் பரீட்சைக்கு வரல. இதுக்கு கூட்டம் போடுங்க அனைத்து கட்சிகளும் சேர்ந்து. மாணவர்களுடைய எதிர்காலம் எவ்வளோ கேவலமா போய்கிட்டு இருக்கு. ம் மாணவர்கள்லாம் எவ்வளோ ஒரு இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பதினோராயிரத்தி எழுபது மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கு பதில் சொல்லுங்க. தமிழை வளர்க்குறேன் வளர்க்குறேன்றீங்களே, தமிழை காப்போம், தமிழ்நாட்டு மக்களின் கண்ணீரை துடைப்போம். ஒரு தாயோட கண்ணீரையே நீங்க துடைக்கல. நெல்லையில மீனாட்சிபுரத்துல விக்னேஷ்னு ஒரு சகோதரர், அவரு ஜமைக்கா நாட்டுல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. நல்லா கேளுங்க மக்களே, வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அங்க துப்பாக்கி சூடு, கொள்ளைக்காரவங்க வந்து திருட வந்த இடத்துல அவரை துப்பாக்கி சூட்டுல கொன்றுருக்காங்க. அவரோட உடலை கொடுப்பதற்கு ஜமைக்கா அரசு இருபத்தஞ்சு லட்சம் கேட்டிருக்கு. அவங்க அம்மா ஒரு சாதாரண பீடிக்கு சுத்துற தொழிலாளி, அவங்க கிட்ட எங்க இருக்கும் இருபத்தஞ்சு லட்சம்? அதனால அவங்க தமிழக அரசை போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து என்னுடைய பையனோட உடலை மட்டுமாவது எனக்கு பார்க்க ஒரு அனுமதி கொடுங்க, எனக்கு மீட்டு கொடுங்கன்னு கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணிருக்கணும்? எங்களால முடியல, அதனால மத்திய அரசு கிட்ட நாங்க கேட்டு உங்களுக்கு கண்டிப்பா உடலை நாங்க மீட்டு தரோம் அப்படின்னு மத்திய அரசை போய் இதுக்கு நாடி இருக்கணும். ஆனா தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க? மும்பை ஏர்போர்ட் வரைக்கும் நீங்க கொண்டு வந்துருங்க, மும்பை ஏர்போர்ட்ல இருந்து நெல்லைக்கு நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு இருக்காங்க. ஐயா அப்பா, மும்பை ஏர்போர்ட் வரைக்கும் வர்றவங்களுக்கு அங்கிருந்து நெல்லை கொண்டு வர முடியாதா? என்ன உங்களுடைய சாதனை? இதுதான் விடியல் ஆட்சியோட சாதனையா? ஒரு தாயின் கண்ணீரை நீங்க துடைக்க தவறி இருக்கீங்க. இந்த விஷயம் மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு போயிருக்கு. அவரு உடனடியா அந்த ஜமைக்கா அரசின் இந்திய தூதரகம் அவங்கள கேட்டு மத்திய அரசு கிட்ட பேசி, நம்ம பாரத பிரதமர் மத்திய நலத்திட்டத்திலிருந்து இத்தனை லட்சங்களை ஒதுக்கி அவருடைய உடலை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு தலைவர்னா இப்படி இருக்கணும். ஒரு தலைவர் ம்? தலைவரா நீங்களாம்? உண்மையா சொல்றேன், ஒரு பாரத பிரதமர் இந்த நெல்லையில இருக்கிறவங்களுக்கு செஞ்சிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டு முதல்வர் இதுக்கான உரிய நடவடிக்கையை உங்களால முடியலைன்னா மத்திய அரசு கிட்ட நீங்க தான் கொண்டு போயிருக்கணும். அதை செய்ய தவறி இருக்கீங்க. ஒரு தாயின் கண்ணீரை துடைக்க தவறி இருக்கீங்க. தமிழை காக்க தவறி இருக்கீங்க. இத்தனை குற்றச்சாட்டுகளை நான் அடுக்கிக்கிட்டே போலாம். இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டீங்க. பெண்களோட பாதுகாப்பை தின்னுட்டீங்க. எவ்வளவு சொல்லலாம்? அனைத்து கட்சி கூட்டமா இன்னும் அறிவிப்பு வரட்டும், பொறுமையா இருங்க. முப்பத்தொன்பது எம்பி போய் நீங்களாம் என்ன பண்ணீங்க? முப்பத்தொன்பது எம்பி பத்தல, இன்னும் உங்களுக்கு பத்து வேணும், இருபது வேணும். ஐயோ, இதுல இருந்து எதை குறைஞ்சிட போதும். என்ன கவலை? ஒரு நாட்டு மக்களுக்கு அவங்கள பத்தி கவலை இருந்தா, இல்ல ஒரு நாட்டோடைய கவலை இருந்தா நீங்க அதை பேப்பரை பார்த்து படிச்சு பேச மாட்டீங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க ஒரு வருக வருகன்னு சொல்றத கூட பேப்பரை பார்த்து சொல்றீங்க. தொகுதி மறுசீரமைப்பு வந்து கத்தி மாதிரி தமிழகத்துக்குன்றீங்க. உண்மையான கத்தி நீங்க தான், உங்களுடைய ஆட்சி தான். உங்களுடைய விடியல் ஆட்சி எங்களுக்கு கழுத்துல இருக்க கத்தி. இதான் உண்மை. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க எதுக்காக அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூடணும்னு. அனைத்து கட்சி தலைவர்களை முத தெரிந்து கொள்ளுங்கள். நாட்டில் எதை அவசரமா செய்யணும், என்னென்ன தேவை, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.